மொழிபெயர்ப்பு பற்றி உரை வழங்க வருமாறு அவையின் சார்பில் மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதையே கொடுத்துருங்க, அதை கொடுத்துருங்க, இதை கையில் நீங்கள் தம்பி இந்த பக்கம் எடுத்து.
சொல் நுட்பனமும் அவதானமும் கவி சொல்லவல்ல நல் வித்தையும் தந்து அடிமை கொள்வாய். நளினாசனம் சேர் செல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமை.
ஆன் பண்ணு, ஆன் பண்ணு,
கொஞ்சம் தருகின்றோம்.
ஆன் பண்ணுங்க, ஆன்.
கேட்கலாமா? சரி. சொல் நுட்பனமும் அவதானமும் கவி சொல்லவல்ல நல் வித்தையும் தந்து அடிமை கொள்வாய். நளினாசனம் சேர் செல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெரும் செல்வப்பேரே சகலகலாவல்லியே. அன்பிற்கினிய தமிழ் புல அமைப்பாளர் புலவர் ரவீந்திரன் ஐயா அவர்களே, அந்த அமைப்பை சார்ந்த ஆன்றோர் பெருமக்களே, தலைமை ஏற்று கேட்டார் பிணிக்கும் தகையவாய் தலைமை உரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற எங்கள் ஆசிரியர் இயக்கத்தினுடைய முன்னோடி தலைவர் முனைவர் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களே, மேடைகளை வீற்றிருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, அவையில் வீற்றிருக்கின்ற ஆன்றோர்களே, சான்றோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பாக 17/9/83, இன்றைக்கு 17/12/2023, கி. ராஜநாராயணன் என்கின்ற கரிசல் காட்டு இலக்கியத்தினுடைய பிதாமகர் நம்முடைய புலவர் கவிஞர் இந்திரன் ஐயா அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். 1982 அவருடைய அறைக்குள் வந்த ஆப்பிரிக்க வானம் என்கின்ற அந்த மொழிபெயர்ப்பு நூல் வெளியிடப்பட்டது. 83ஆம் ஆண்டு கவிஞர் மீரா கொண்டு போய் அவரிடம் அந்த நூலை சேர்ப்பித்திருக்கிறார். அதை படித்துவிட்டு ராஜநாராயணன் அவர்கள் இந்திரன் எழுதுகிறார், அன்பார்ந்த இந்திரன் ஐயா அவர்களுக்கு நமஸ்காரம். நண்பர் இந்திரன் மூலமாக அறைக்குள் வந்த ஆப்பிரிக்க வானம் எனக்கு கிடைத்தது. படித்தேன், பேருவகை கொண்டேன். நீங்கள் தமிழுக்கு மிக ரொம்ப அற்புதமான காரியம் செய்திருக்கிறீர்கள். இந்த ஒரு செயலுக்காகவே உங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு விழா நடத்தலாம், இது மிகையான வார்த்தை இல்லை இது என்று சொல்கின்றார்.
40 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் சொன்னதை நாம் இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழ் புலத்தை அவர் அங்கிருந்து மனதார வாழ்த்துவார். அன்றும் இன்றும் வாழ்த்துக்கும் பாராட்டுதலுக்கும் உரியவர் கவிஞர் இந்திரன் ஐயா அவர்கள். எங்களுடைய தலைவர் சுப்பிரமணியன் அவர்களை பற்றி எண்ணுகிற பொழுது எனக்கு ஒரு பழைய நினைவு நெஞ்சிலே ஓடுகிறது. நான் உடுமலை அரசு கலைக்கல்லூரியிலே ஆங்கில ஆசிரியராக பணியாற்றி வந்தேன். நான் அந்த உடுமலை கிளையினுடைய கிளை செயலராக இருந்த பொழுது எங்கள் கல்லூரிக்கு ஒரு புதிய முதல்வர் வந்தார். கொஞ்சம் ஆசிரியர் நலனுக்கு புறம்பாக அவர் பணியாற்றிக் கொண்டிருந்த வேளையிலே நாங்கள் எல்லாம் சென்று, ஐயா நீங்கள் எங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும், ஆசிரியர்களுக்கு வரக்கூடிய ஊதிய பலன்களை நிறுத்தி விடாதீர்கள் என்றெல்லாம் பணிவோடு கேட்டோம். அவர் மிக முரட்டுத்தனமாக இருந்ததினாலே கொஞ்சம் அவரிடம் சில கேள்விகளெல்லாம் கேட்க நேர்ந்தது. அவர் நான் அந்த கிளையின் செயலராக இருந்ததினாலே என்பால் தனிப்பட்ட ஒரு காழ்ப்பு கொண்டு என்னை வேலூருக்கு மாற்றிவிட்டார்கள். நான் ஏழைகளின் ஊட்டி என்று சொல்லப்படுகின்ற உடுமலையிலே கொஞ்ச காலம் வாழ்ந்தேன். திடீரென்று வேலூருக்கு போட்டவுடனே அந்த அனல் தாங்க முடியவில்லை. ஒரு 4 ஆண்டுகள் அங்கே பணியாற்றினேன். ஆனால் அந்த 4 ஆண்டுகளும் எனக்கு ஒரு நன்மையாக அமைந்தது. ஒரு கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தை ஒரு 400 பாடல்களை மொழிபெயர்க்கின்ற ஒரு பேர் எனக்கு கிடைத்தது. ஆனாலும் மீண்டும் உடுமலைக்கு வர வேண்டும் என்று நெஞ்சிலே எண்ணம் உண்டானது. உடனே தலைவர் அவர்களுக்கு ஒரு வெண்பா எழுதினேன். பட்டினி தீயாய் பகலவன் சுட்டெரிக்க விட்ட மூச்சில் வேலூர் விறகெரியும், பட்டதெல்லாம் சொன்னேன் சிசுவே, உடுமலை திரும்ப நான் என்று வருவேன் இனி. திருவள்ளுவர் பாடுகிறார், நெருப்பினுள் துஞ்சலுமாகும் நிரப்பினுள் யாதொன்றும் பண்பாடு. நெருப்புக்குள்ள கூட தூங்கலாம், ஆனா பசியாகிய நெருப்புல கண்ணே மூட முடியாது. அப்படி பட்டினி தீயாக வேலூரில் வெயில் கொளுத்துகிறது. 104 105 டிகிரி. அந்த ஊர்ல இருக்க பெண் மக்கள் எல்லாம் விறகு அடுப்பு இருந்ததுன்னா அடுப்பு பத்த வைக்க வேண்டியதில்லை, பக்கத்துல போய் அப்படின்னு மூச்சு விட்டாங்கனாவே விறகு பத்திக்குமாமா. பட்டினி தீயாய் பகலவன் சுட்டெரிக்க விட்ட மூச்சில் வேலூர் விறகெரியும், பட்டதெல்லாம் சொன்னேன் சிசுவே சி சுப்பிரமணியமே, திரும்ப உடுமலை நான் என்று வருவேன் என்று எழுதினேன். என் தமிழும் ஐயாவும் என்னை வாழ்வித்தார்கள். நான் 1990 மீண்டும் உடுமலை வந்து சேர்ந்தேன்.
சிசுவென்று அழைத்து சி சுப்பிரமணிய ஐயாவை நீங்கள் சுட்டி காட்டி விட்டீர்கள். சிசுவென்று அழைத்து.
ஆமா சிசு. இப்பொழுது என்னுடைய விழா நாயகர் வருவோம்.
கடவுள் மாய்ந்த இளம்பெருவழுதி என்கின்ற புறநானூற்று கவிஞன் பாடினான். இந்த உலகம் எத்தனையோ இடர்களை, ஊழி பேரலைகளை, சுனாமிகளை, இப்பொழுது நடந்த வெள்ளங்களை சந்தித்திருக்கிறது. ஆனால் இத்தனை இருந்தும் இந்த உலகம் நிலை பெற்றிருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்று ஆராய்ந்தான். உண்டாலம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் ஏவதாயினும் தமியர் உண்டலும் இலரே. இந்திரலோகத்தில் தேவர்களின் உணவாக இருக்கின்ற அந்த இந்திரனுடைய அமிர்தமே கிடைத்தாலும் தனியாக உண்ண மாட்டார்கள். நான் உங்களுக்கு இந்திரலோகம் போகின்ற வழி காண்பிக்கவில்லை, இந்திர லோகமே இங்கு அமர்ந்திருக்கிறது. இந்திரனாகிய அமிர்தம் இங்கே உருண்டு திரண்டு ஐயாவினுடைய வடிவில் அமர்ந்திருக்கிறது. நான் பெற்ற பேரை உங்களுக்கும் வாரி வழங்குவதற்காக காத்திருக்கின்றேன். நீங்கள் இந்திரனுடைய அந்த அமிர்தத்தை உண்டு ருசிக்கலாம். இத்தனை பேரும் அவருடைய பெரும்புகழை பற்றி சொன்னார்கள். பெரிய கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், கலை விமர்சகர், ஆங்கில நூல்களை எழுதியவர், ஆங்கில கட்டுரைகள் எழுதியவர், அருங்காட்சியகங்களுக்கு சென்று பிரிட்டிஷ் கவுன்சிலுக்கெல்லாம் சென்று ஆராய்ச்சிகள் செய்தவர். திருக்குறள் சிலை நிறுவப்பட்ட பொழுது அவர் ஓவிய கண்காட்சி நடத்தினவர். அப்ப இப்படிப்பட்ட ஒரு multi faceted, multi dimensional genius. அவருடைய புகழை ஒரு வார்த்தையில் சொல்லிட முடியாது. கம்பராமாயணத்தை எழுதுகிற பொழுது கம்பன் ஒரு பாடல் சொல்றான். ஒரு பூனை, வெறும் நம்ம சப்பப்பாலே குடிச்சிருந்த ஒரு பூனை திடீர்னால் ஒரு பாற்கடலுக்கு போச்சாம். அந்த பாற்கடலை கொஞ்சம் நக்குன உடனே ஆசைப்பட்டு அதனுடைய அறியாமையினால இந்த பாற்கடல் முழுவதையும் நான் நக்கி நக்கி தீர்த்து விடுவேன் நினைச்சதான். அதை போல வால்மீகி முனிவர் எழுதின ராமாயணத்தை நான் ஆசை பற்றி அறையலுற்றேன் சொல்றார். ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்குது கொக்கென ஆசை பற்றி அறையலுற்றேன் மற்ற இக்காசில் கொற்றத்து ராமன் கதையரோ என்று பாடுகிறார். அதுபோல இந்திரன் ஐயாவினுடைய பெரும் புகழை, அரும்புகழை இந்த ஒரு 15 மணித்துளிகளிலே சொல்வது என்பது அரிது.
எட்டாவது எட்டாவது.
முன்னாடி
ஐயா.
இழுத்து பேசுறேன். அவருடைய பென் போர்ட்ரேட் ஆஃப் இந்திரன் என்கின்ற ஒரு நூலுக்கு நான் ஆங்கிலத்திலே ஒரு முன்னுரை எழுதியிருக்கின்றேன். அவருடைய பல ஆங்கில தமிழ் பாடல்களை நான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறேன். ஒரு மொழிபெயர்ப்பு என்பது வெறும் மொழியை பெயர்ப்பது அல்ல. It is not a matter of words only.
It is a matter of making intelligible a whole culture என்று ஒரு ஆங்கில பேராசான் சொன்னார். அதையே ஒரு தாரக மந்திரமாக வலியுறுத்தி சொல்கிறார். நான் அடிக்கடி வலியுறுத்தி வரும் தாரக மந்திரம் என்னவென்றால், மொழிபெயர்க்கும்போது மொழியை பெயர்ப்பதல்ல, பண்பாட்டை பெயர்ப்பது. அறைக்குள் வந்த ஆப்பிரிக்க வானம் என்பது அந்த கருப்பு மக்களுடைய துயரத்தை, அவர்கள் பண்பாட்டை, வலியை சொல்வது. பெர்ட்ரண்ட் ரசல் என்கின்ற தத்துவ பேராசான் சொல்கிறான், 3 passions, simple but overwhelming, have governed my life. The longing for love, the search for love, and an unbearable feeling of pity for the suffering of mankind. என்னை வழிநடத்தி சென்ற பெரும் உணர்ச்சிகள் மூன்று. ஒன்று, அன்பின்பால் கொண்ட ஏக்கம், அறிவின்பால் கொண்ட வேட்கை. அதை போல உலகம், மனித குலம் முழுவதும், தன் மக்கள் அல்ல, சஃபரிங் ஆஃப் மேன்கைண்ட். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இழைத்தே வீடுதோர் இறந்தும் பசியராது அயர்ந்த வெத்தரை கண்டு உளம் பதைத்தேன்னு வள்ளலார் பாடினாரே, அதை போல ஆப்பிரிக்க மக்கள் கிடையாது, உலகெங்கும் மனிதர்கள் படுகின்ற துயரங்களை அந்த கவிதைகள் சொல்கின்ற பொழுது அந்த கவிதையை படித்து அதனால் மனம் நெகிழ்ந்து போன கவிஞர் ஐயா இந்திரன் அவர்கள் அதை தமிழ் கொண்டு வந்திருக்கிறார். மாபெரும் சேவை. ஒரு மொழிபெயர்ப்பாளன் எவ்வளவு முக்கியமானவன். பாரதியார் மொழிபெயர்த்திருக்கிறார். அவர் சொல்றார், நான் ஆங்கில பாடல்களை மொழிபெயர்க்கிற பொழுது நான் அதை தேடித்தேன் மொழிபெயர்த்தேன், அப்பொழுதுதான் தமிழ் எவ்வளவு ரசமான பாஷை என்று கண்டுகொண்டேன் என்று சொல்கிறார். அந்த எனக்கு ரொம்ப வியப்பு என்னன்னா, இந்திரன் அண்மையில தான் 75வது ஆண்டு விழா நடந்தது. இவரை பார்த்தா ஒரு மாணவர் தான். அவர் அடிப்படையில இத்தனை ஆற்றல்கள் பொதியப்பட்டவராக இருந்தாலும் அடிப்படையில் அவர் மாணவர் என்று சொல்லி சந்தோஷப்படுறார். அவன் ஹென்றி ஃபோர்டுங்கிற ஒரு இண்டஸ்ட்ரியல் சொல்றான், anybody who stops learning, be he is 20 or 80, is old. But whoever continues to learn with love is always young. The most important thing in life is to keep your mind young. அப்ப நீங்க 20 வயதிலே கொடுக்கலாம், ஆனா படிப்பதை காதலிப்பதோடு காதலோடு படிப்பதை நிறுத்திவிட்டால் நீங்கள் வயசானவர் தான். இப்ப 75 வயதுக்கு மேல ஆகிறது. நீங்க பாத்தீங்கன்னா முகநூல்ல நாள்தோறும் எழுதி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, எல்லோரையும் உற்சாகப்படுத்துகிறார். இதுவரை நான் அவரை ஒரு முறை தான் நேரில் சந்தித்திருக்கிறேன். ஆனா பல மணி நேரம் உரையாடுவோம். நான் அவருடைய நூல்களை எல்லாம் கொஞ்சம் அவருடைய கவிதைகள் மொழிபெயர்த்திருக்கிறேன். நான் பொன்னியின் செல்வன் கூட ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறேன். இங்கே வந்து கவிஞர் அருளையா அவருடைய 2 பாடல்கள் கூட மொழிபெயர்த்திருக்கிறேன். அது ஒரு சுகம் தரும் அனுபவம். அந்த அனுபவிச்சாதான் உங்களுக்கு தெரியும். ஒருத்தர் சொல்றா, நீங்க மொழிபெயர்க்காமல் இருந்திருந்தால் நான் என் நாட்டை விட்டு போயிருக்க முடியாது. Without translation, I would be limited to the boundaries of my own country.
The translator is my most important friend. He has introduced me to a new world. ஆகவே மொழிபெயர்ப்பாளர் என்னுடைய முக்கியமான நண்பர். ஏனென்றால் அவர் என்னுடைய நாட்டை தாண்டி போக செய்து விட்டான். யாதானும் நாடாமால் ஊராமால் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. இந்தியா போகாத வெளிநாடுகளே இல்லை. இவருடைய பேராற்றலை பற்றி விக்கிபீடியாவில் எழுதுறாங்க. எனக்கு இவருடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கிற பொழுது ஒரு சம்பவம் ரொம்ப மனசை நெகிழச் செய்தது. அந்த 1983 ரஜினிகாந்த் இருக்கின்ற போயஸ் கார்டனில் இருக்கிற ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இயக்கத்தினுடைய அந்த அமைப்பிலிருந்து அவருக்கு ஒரு அழைப்பு வருது. போறார். அந்த இயக்கத்தினுடைய நிறுவனர் தலைவர் பிரபுபாதா அவருடைய வாழ்க்கை வரலாறு நூல், இதை நீங்கள் மொழிபெயர்த்து கொடுங்கள் தமிழில், உங்களுக்கு அன்றைய சன்மானம் 10,000 ரூபாய், அதனோடு அமெரிக்க பயணம் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு இருந்தால் அது பல லட்சங்களுக்கு சமானம். அன்றைக்கு சவரனுடைய விலை வெறும் 4000 ரூபாய், இன்னைக்கு ஒரு சவரனே 6000 ரூபாய். அப்படி இருந்த அந்த காலகட்டத்தில் சரி அது என்ன பார்க்கலான்னு கொண்டு போய் படிக்கிறார். ரொம்ப வெற்றிகரமான ஒரு மனிதனுடைய கதை தான். ஆனால் சமூக விடுதலைக்கான எதிரான கருத்துக்கள் உடையதாக இருந்ததாலே அப்படிப்பட்ட சன்மானம் தருகிற புத்தகமாக இருந்தால் வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு அவர் ஆப்பிரிக்க வானத்தை மொழிபெயர்த்தார். இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழகம் என்றாலும் வேண்டேன், உன்னையறிந்தோ தமிழை ஓதினேன், மன்னவனும் நீயோ வடநாடு முன்னதோ என்று குலோத்துங்க சோழனை மறுத்து கம்பர் வெளியே வந்ததைப் போல அதை வேண்டாம் என்று சொன்னவர். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அவருடைய நான் மொழிபெயர்ப்பு பற்றி பேச வேண்டியதுனால அவருடைய மொழிபெயர்ப்பு நூல்கள் மட்டும் கொஞ்சம் நான் படிக்கிறேன். 1982 அறைக்குள் வந்த ஆப்பிரிக்க வானம் எழுதினார். அது ஆப்ரோ அமெரிக்க இலக்கியம். 1986 காற்று திருச்சி செய்யலை இந்திய இலக்கியம். 94 பசித்த தலைமுறை மூன்றாம் உலக இலக்கியம். 95 பிணத்தை எரித்தே வெளிச்சம் தலித் இலக்கியம். 2002 Kavitayana trilingual collection of Oriya poetry. 2003 கடவுளுக்கு முன் பிறந்தவர்கள் ஆதிவாசி கவிதைகள். 2003 மஞ்சள் வயலில் வெறிபிடித்த தும்பிகள் ஒரிய மொழி கவிதை. 2011 பறவைகள் ஒருவேளை தூங்கி போயிருக்கலாம் என்கின்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் அவர். ஒரிய மொழி கவிதை அந்த அம்மா மனோரமா பிஸ்வால் என்பவர்கள் 1999 அவர்கள் மொழிபெயர்ப்புக்கு பரிசு பெற்றவர், சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவர்கள். அவர்களுடைய கவிதையை தேடி இவர் பிடித்து தமிழுக்கு இறக்குமதி பண்ணியிருக்கிறார். ஆகவே நாம் அவருக்கு கடன்பட்டவர்கள். இவரே சொல்றார், நான் ஏன் தெரியுமா மொழிபெயர்ப்பை நான் கையில் எடுத்துக்கொண்டேன்? நான் 8 வயது சிறுவனாக தயக்கமும் வெட்கமும் பயமும் உடைய சிறுவனாக நான் இருந்த பொழுது என்னை தலை நிமிர்த்தி வெற்றிகரமான மனிதனாக ஆக்கியது மொழிபெயர்ப்பு நூல்கள். புத்தானந்த பாரதியார் மொழிபெயர்த்த எமர்சனுடைய கவிதைகள், கட்டுரைகள், ஃபேட் அண்ட் செல்ஃப் ரிலையன்ஸ், கிழவனும் the old man and the sea, Siddhartha அப்படிப்பட்ட நூல்களை நான் தமிழிலே வாசித்ததனால் எனக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்தது. அந்த தன்னம்பிக்கை தான் என்னை தலைநிமிரச் செய்தது. அவரிடம் நான் பட்ட கடன் அநேகம். அந்த கடனை தீர்ப்பதற்காகத்தான் நான் மொழிபெயர்ப்பு துறையிலே இறங்கினேன் என்று சொல்கிறார். மொழிபெயர்ப்பு என்பது சாமானிய விஷயம் அல்ல. அதை நண்பரோட ஜெகன் வந்திருக்கிறார் சென்னையிலிருந்து. அது வெறும் டிரான்ஸ்லேஷன் அல்ல, டிரான்ஸ்கிரியேஷன். அப்ப இவருக்கு இருமொழி புலமை இருக்கிறது. ஆனால் தனக்கு இருமொழி தெரியும் என்கின்ற தமிழ் தம்மட்டம் அல்ல. இவருடைய கையிலே மொழிபெயர்ப்பு என்பது ஒரு இலக்கிய ஆயுதம். இதுவரை தமிழில் இல்லாத கலைகளின் பார்வைகள், பரிணாமங்கள் எல்லாவற்றையும் தமிழுக்கு கொண்டு வருகின்ற ஒரு சித்து வேலை. அந்த சித்து வேலையை ரொம்ப அற்புதமாக செய்கின்ற கவிதை சித்தர் இந்திரன் அவர்கள். அவருக்கு நாம் ரொம்ப கடன்பட்டிருக்கிறோம். நிறைய பேசணும் அவரை பற்றி. நிறைய ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் நிறைய எழுதி வச்சிருக்கேன். அவருடைய கவிதைகள் எல்லாம் படிக்க வேண்டும் என்று நேரம் இருக்குமா என்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட அவருடைய அந்த வாழ்க்கை வரலாறு ரொம்ப ருசிகரமானது. அதை விட என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் என்னாக்க, நம்முடைய சொன்னது போல எல்லாரையும் ஊக்கப்படுத்துகிறவர். எப்படி தன்னுடைய நூல்களுக்கு எந்த விதமான ஒரு இதுவும் வேண்டாம், யார் வேண்டுமானாலும் அச்சிட்டுக் கொள்ளலாம் என்று சொல்வதைப் போல, நான்லாம் ஒண்ணுமே இல்லை, நான் வெறும் ஆங்கில ஆசிரியர், எனக்கு தமிழ் மொழி அறிவே கிடையாது. ஆனால் என்னையெல்லாம் ஒரு ஊக்கப்படுத்தி அவர் எழுத வைத்தார், ரசிப்பார். யாராக இருந்தாலும் இந்திரன் ஐயாவை அணுகினால் அவர்கள் மனமாற பாராட்டி அவர்கள் மேலும் மேலும் வளர துணை செய்வார். அதுதான் ஒரு மிகப்பெரிய காரியம். அந்த உந்து சக்தியாக இருக்கின்ற இந்திரன் புகழ் வளர வேண்டும். அவருடைய நூல்கள்ல ரொம்ப முக்கியமான விஷயம், லாங்ஸ்டன் ஹியூஸ் என்ற ஒரு அமெரிக்க கருப்பு நிற கவிஞர். அவர் ஒரு ஹோட்டலில் சர்வராக இருக்கிறான். அப்போ ஒரு நாள் அங்கே ஒருத்தர் வர்றார். அவர் வந்த உடனே அந்த அவருக்கு பில்லு கொடுக்குற பொழுது ஒரு கவிதை எழுதி கொடுக்குறாங்க. அதை பார்த்து அவர் வியந்து போய், இத்தனை பெரிய மகாகவிஞன் இங்கே ஒரு சர்வராக வேலை பார்த்து கொண்டிருக்கிறானே என்று மனம் இறங்கிறார். பிறகு அமெரிக்க நாட்டின் மிகப்பெரிய கவிஞனானான். அவன் எழுதியிருக்கிற ஒரு கவிதை, லாங்ஸ்டன் ஹியூஸ் எழுதின கவிதை, இயேசுவே, நீர் ஒரு கருப்பனாக திரும்பி வந்தால் இங்கு உன்னால் சென்று பிரார்த்தனை செய்ய முடியாத தேவாலயங்கள் ஏராளமாக உள்ளன. நீர் மீண்டும் சிலுவையில் அறையப்படுவீர். ஆகவே திரும்பி வந்தால் கருப்பனாக வராதீர். ஏனென்றால் அன்றைக்கு எப்படி இங்கே நம்முடைய இந்திய நாட்டிலே ஒரு காலத்தில் தீண்டாமை என்கின்ற கொடிய பழக்கம் இருந்ததோ, அந்த பழக்கத்தை போல அங்கிருக்கிற கருப்பர்கள் அந்த நாட்டின் மண்ணிற்குரியவர்களாக இருந்தாலும் அவர்கள் கொடுமை செய்யப்பட்டார்கள். அதை எதிர்த்து குரல் கொடுத்ததிலே லாங்ஸ்டன் ஹியூஸினுடைய பங்கு பெருசு. அதே போல ஒரு நங்கையின் கருப்பு துயரம், அந்த பாடலெல்லாம் படித்தாதான் தெரியும். மேடை இல்லை, அதனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்னன்னா, நான் சீக்கிரம் முடிச்சிடறேன். ஒரு கருப்பு நிற நங்கையின் கண்ணீர் அவளை அழ வைப்பது அத்தனை சுலபம் அல்ல. அவள் கணவனை அவளிடமிருந்து பிரித்து வை, அவள் மகனை எடுத்துச் செல், அவனை போதை பழக்கத்திற்கு ஆளாக்கு, அவனை கொன்று போடு, பெரிய கடனை உண்டாக்கு, 1000 நாட்களில் திருப்பி கொடுக்கச் செய், அவள் கொடுப்பாள். 1000 தண்டனைகள் கொடு, சமையல் அறையிலேயே சாகவை, ஆயினும் வெள்ளையனே நீ அவளிடமிருந்து கண்ணீரை மட்டும் பெற முடியாது. ஏனென்றால் அவள் துயரங்களின் அரசி. ரே துரான் என்கின்ற ஒரு ஆப்பிரிக்க கருப்பு நிற கவிஞர் எழுதியவரை அவர் ஒரு கருப்பு நிற நங்கையின் கண்ணீர் என்று எழுதியிருக்கிறார். இதை போல அவர் எழுதின அந்த ஒரு 2011 இதை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடறேன். 2011 அவர் பெற்ற அந்த சாகித்ய அகாடமி பரிசினுடைய அந்த கவிதையை பற்றி படிக்கணும். மனோரமா பிஸ்வால் மகாபத்ரா என்பவர்கள் ஒரிசாவில் உள்ள ஜஹாய் கிராமத்தில் பிறந்தவர். டாக்டர் பட்டம் பெற்றவர். புவனேஸ்வரில் உள்ள கல்லூரியில் ஒரிய மொழி துறைத் தலைவராக பணியாற்றியவர். அவருடைய அந்த பாடல்களை தான் அதில் ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான கவிதை, தாயை பகிர்ந்து கொண்ட போது. அன்று தாயை பகிர்ந்து கொள்வதென்று முடிவு செய்து விட்டோம். வானத்தில் அன்று நட்சத்திரங்களோ நிலவோ இல்லை. சில நேரங்களில் கடல் கொந்தளிக்கும் ஓசை மட்டும் கேட்டது. அன்று எல்லோரது முன்னிலையிலும் நிலம் மற்றும் பிற சொத்துக்களுடன் தாயையும் பிரித்துக் கொள்வது என்று முடிவு செய்யப்பட்டது. அம்மாவை கவனித்துக் கொள்வதில் பாதி பகுதி தம்பிக்கு சென்று விட்டது, மீதி பகுதி அண்ணனுக்கு சென்று விட்டது. சாட்சிகளின் முன்னிலையில் அம்மாவை நாங்கள் பிரித்துக் கொண்டோம். கடலில் கரைக்கப் போகும் கடவுள் விக்கிரகம் போல் மௌனமாய் அசையாமல் அம்மா அமர்ந்திருந்தாள். எல்லா சடங்குகளும் சம்பிரதாயங்களும் முடிந்து கடலில் தூக்கி போடப்படுவதற்கு அவள் காத்திருந்தாள் என்று படிக்கிற பொழுது கண்களில் கண்ணீர் நிறைக்கிறது. கவிதை என்பது மிகப்பெரிய அனுபவம். மில்டன் சொல்றாங்க, A good book is the precious life blood of a master spirit, embalmed and treasured up life beyond life on a purpose. நாம் இறந்து போகலாம். திருக்குறள் 2000 ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது. இன்றைக்கு ஒரு 42 உலக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் மட்டும் 100 வருஷன்ஸ் வந்திருக்கிறது. இன்றைக்கு உலகம் வாழ்கிற எப்படி இந்த உலகம் நிலை பெற்றிருக்கிறதோ அந்த காலம் வரைக்கும் திருக்குறள் வாழும், மிகப்பெரிய இலக்கியங்களும் வாழும். அப்படிப்பட்ட இலக்கியமாக இந்திரன் ஐயாவுடைய இலக்கியங்கள் வாழும். 40 நூல்களுக்கு மேலே எழுதியிருக்கிறார். ஆனா இன்னும் எழுதி கொண்டே இருக்கிறார். எல்லாரையும் உற்சாகப்படுத்துகிறார். தான் மட்டும் வளர்வதில்லாமல் எல்லோரையும் வளர்க்கின்ற பெருந்தன்மையாளர் இந்திரன் அவர்கள். அவர்களுக்கு இதை போன்ற நிறைய பாராட்டு விழாக்கள் நடத்த வேண்டும். தமிழகம் எங்கும் எல்லோராலும் அறியப்படுகின்ற மேன்மை மிக்க படைப்புலக சிற்பியாக, மேதையாக அவர் அறியப்பட வேண்டும். அவரை கொண்டாட வேண்டும். அவருக்கு கிடைத்த பரிசுகள் பத்தாது, இன்னும் நிறைய நிறைய கிடைக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்தி இந்த வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.